நம்ம தென்காசி மாவட்டம் பாவூர்சத்திரம் செல்வநாயகபுரம் டீச்சர்ஸ் காலனியில் சூப்பராக ஒரு வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்கு. மொத்தம் 4.25 சென்ட் லேண்ட் ஏரியாவில் 1800 ஸ்கொயர் ஃபீட்டில் மூணு பெட்ரூம், ஒரு ஹால் கிச்சனோட இந்த வீடு சேல்ஸ்க்கு வந்திருக்குங்க. வீட்டுக்கு வெளியில் நல்ல ஸ்பேசியஸான கார் பார்க்கிங் அமைச்சு கொடுத்துருக்காங்க. அதிலே மாடிக்கு போகிற ஸ்டேர் கேஸ் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஹால் 16க்கு 16ங்கிற சைஸில் ஃபால் சீலிங்கோட ஒரு பெரிய ஹால் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃப்ளோரிங் கிரானைட் போட்டு ஃபினிஷ் பண்ணி கொடுத்துருக்காங்க. வீட்டோட ஃபர்ஸ்ட் பெட்ரூம் 10க்கு 11ங்கிற சைஸில் சூப்பராக கன்ஸ்ட்ரக்ஷன் பண்ணியிருக்காங்க. இதிலே அட்டாச் பாத்ரூம் வெஸ்டர்ன் சைடில் அமைச்சு கொடுத்துருக்காங்க. வீட்டோட அடுத்த பெட்ரூம் 10க்கு 16ங்கிற சைஸில் அமைச்சிருக்காங்க. வித் அட்டாச் பாத்ரூமோட அமைச்சிருக்காங்க. பாவூர்சத்திரம் டீச்சர்ஸ் காலனி செல்வநாயகபுரம் பஸ் ஸ்டாப் பக்கத்தில் அமைஞ்சிருக்குது. அடுத்து வீட்டோட கிச்சன் தென்கிழக்கு திசையில் கிச்சன் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீட்டோட ரேட் 60 லட்ச ரூபா சொல்கிறாங்க. ரேட்டு நெகோஷியபிள் தான். ப்ராப்பர்ட்டி வாங்கணும்னு நினச்சிங்கன்னா டிஸ்பிளே இருக்க நம்பருக்கு கால் பண்ணுங்கள். இது மாடியில் உள்ள பெட்ரூம். 16க்கு 20ங்கிற சைஸில் பெரிய பெட்ரூம் அமைச்சு கொடுத்துருக்காங்க. இந்த வீடு வாங்குறதுக்கு லோன் அவைலபிள் இருக்குது. லோன் வாங்கி இந்த நீங்கள் வீடை நீங்கள் வாங்கிக்கிடலாம்.